வணக்கம் மாணவர்களே, இன்று வரலாறும் பண்பாடும் பாடத்தில் நாயக்கர் ஆட்சி குறித்து ஒரு எளிய கட்டுரையை தான் நாம் இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். நாயக்கர்கள் ஆட்சி முன்னுரை. தமிழகத்தில் நாயக்கர்கள் ஆட்சி என்பது கிபி 16ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழக வரலாற்றில் ஒரு முக்கிய அத்தியாயமாகும். விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு அதன் பிரதிநிதிகளான இருந்த நாயக்கர்கள் சுதந்திர மன்னர்களாக ஆட்சி செய்தனர். தமிழகத்தில் நாயக்கர் ஆட்சி. நாயக்கர் ஆட்சி பெரும்பாலும் செஞ்சி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய மூன்று முக்கிய மையங்களில் பரவியிருந்தது. இவர்கள் வேலூர் நாயக்கர்கள், செஞ்சி நாயக்கர்கள், தஞ்சை நாயக்கர்கள், மதுரை நாயக்கர்கள் என பகுக்கப்பட்டு இருந்தனர். விஜயநகர பேரரசின் தாக்கம். விஜயநகர பேரரசு தங்கள் பேரரசை நிலைநிறுத்தவும் இஸ்லாமிய படையெடுப்புகளை தடுக்கவும் நாயக்கர் முறை, நயங்காரா முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இம்முறையின் கீழ் பேரரசருக்கு கட்டுப்பட்ட நாயக்கர்கள் குறிப்பிட்ட நிலப்பரப்புகளை நிர்வகித்து படைகளை பராமரித்து தேவைப்படும் பொழுது பேரரசுக்கும் உதவினர். முக்கிய நாயக்கர் மன்னர்கள். மதுரை நாயக்கர்கள். விஸ்வநாத நாயக்கர் 1529 முதல் 1564 வரை. இவர்தான் மதுரையில் நாயக்கர் ஆட்சியை தொடங்கி பாளையப்பட்டு முறையை அறிமுகப்படுத்தினவர். நாட்டை 72 பாளையங்களாக பிரித்து ஒவ்வொரு பாளையத்திற்கும் ஒரு பாளையக்காரரை நியமித்தார். இது நிர்வாக வசதிக்கும் வரி வசூலிப்புக்கும் படைகளை திரட்டுவதற்கும் உதவியது. திருமலை நாயக்கர் 1623லிருந்து 1659 வரைக்கும் மதுரை நாயக்கர்களில் மிகவும் புகழ் பெற்றவர். இவரது ஆட்சி கலை, இலக்கியம், கட்டிடக்கலை ஆகியவற்றின் பொற்காலமாக கருதப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் விரிவாக்கம், திருமலை நாயக்கர் மகால் போன்றவை இவரது கட்டிடக்கலை ஆர்வத்திற்கு சான்றுகள். தஞ்சாவூர் நாயக்கர்கள். சேவப்ப நாயக்கர் 1532 1560 தஞ்சையின் முதல் நாயக்கர். ரகுநாத நாயக்கர் 1600லிருந்து 1632 வரைக்கும் இலக்கியம் மற்றும் இசைக்கு ஆதரவு அளித்தவர். சரஸ்வதி மகால் நூலகத்தின் ஆரம்பகால வளர்ச்சிக்கு இவரின் பங்கும் உண்டு. ராணி மங்கம்மாள் திருவாங்கூர் மன்னர்களிடமும் தஞ்சை மன்னர்களிடமும் போரிட்டு வெற்றி பெற்றார். கிறிஸ்தவர்களை மற்ற பகுதி மன்னர்கள் வெறுக்க ராணி மங்கம்மாள் அவர்களை சமய தொண்டு செய்ய அனுமதித்தார்.
நாயக்கர் ஆட்சி முறை. மாநிலங்கள் 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டன. மன்னனுக்கு அடுத்தபடியாக இருந்த அமைச்சர், தளபதி ஆகிய பதவிகளை ஒன்றாக்கி தளவாய் என மாற்றினர். மங்கலம், ஊர், புறம், குடி, குறிச்சி, பட்டி என கிராமங்களின் பெயர்கள் இடம்பெற்றன. சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் திண்ணைப்பள்ளிகள் பாடம் கற்பிக்கப்பட்டது. நாயக்கர் கால இலக்கியங்கள்: நைடதம், திருவிளையாடல் புராணம், தாயுமானவர் பாடல்கள், பதிற்றுப்பத்து அந்தாதி, கைலை கலம்பகம் போன்ற பல இலக்கிய நூல்கள் தோன்றின. தாயுமானவர், பரஞ்சோதி முனிவர் போன்றோர் இலக்கிய வளர்ச்சிக்கு தொண்டும் ஆற்றினார்கள். கட்டிடக்கலை மற்றும் கலைகளின் ஆதரவாளர்கள். திருமலை நாயக்கர் தனது கட்டிடக்கலை ஆர்வத்திற்காக புகழ் பெற்றவர். மிக முக்கியமானது திருமலை நாயக்கர் மகாலாகும். இது ஒரு இந்தோ சாரசெனிக் கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட கம்பீரமான அரண்மனை. இதை தவிர மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள புது மண்டபமும் மற்றும் நாயக்கர் மண்டபம் போன்ற பல பகுதிகளை விரிவுபடுத்தி சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய தூண்களையும் மண்டபங்களையும் சேர்த்து கட்டினார். முடிவுரை. நாயக்கர் ஆட்சி தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு முக்கிய காலகட்டமாக இருந்தது. அதன் பிறகு ஐரோப்பியர்களின் வருகையால் நாயக்கர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். இந்த பல்லவர் வரலாறு எளிய கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே.